ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கடலைப்பருப்பு மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் கடலைப்பருப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ இதை கழுவி நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இதில் ஃபுல்லாக தண்ணி சேர்த்து ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். இதில் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு உள்ளேயெல்லாம் நல்லா உப்பு சாரணும். அதுக்காக தான் ஊற வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், நல்லா ஊறி வந்திருக்கு. இதை ஒரு தடவை கழுவிட்டு தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ ஒரு கிளாத்தில் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே இருக்கிற ஈரப்பதத்தெல்லாம் ஒரு துணி வச்சு எடுத்துடலாம். இப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த கடலைப்பருப்பை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பெல்லாம் பொரிஞ்சு இந்த மாதிரி மேலே வரும். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுலேயே நாலஞ்சு பல்லு பூண்டு தட்டி எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். இதுலேயே பூண்டு கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துப்போம். நம்ம ஏற்கனவே ஊற வைக்கும் போதே உப்பு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், கிறிஸ்பியான கடலைப்பருப்பு மிக்சர் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா Mila Wings சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.